இதுதான் வந்து பல பேருக்கு கேட்டுட்டீங்க, வீட்டில் பல்லி இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து தெய்வத்தோடு வாசம் செய்யக்கூடிய ஒரு சின்ன பிராணி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சென்ஸ் கொடுத்துருக்காரு கடவுள். இதுதான் நம்ம முன்கூட்டியே சில விஷயம்னு சொல்லுவாங்க, ப்ரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைண்ட் அங்கே உண்டு ப்ரிடிக்ஷன். ஏன்னா அந்த ப்ரிடிக்ஷன் சக்தி பல்லிக்கு உண்டு. ஸோ ஒவ்வொரு முறையும் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த ப்ரிடிக்ஷன் மைண்ட் யாருக்கு? எறும்புக்கு ப்ரிடிக்ஷன் உண்டு. துணூண்டு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அதோடைய மூளை ரொம்ப சின்னது, ஆனால் அதோடைய ஃப்ரீக்குவன்சி அதிகம். எறும்பு, பல்லி, அதே மாதிரி கரையான், அதுவும் கோல்டன் கரையான். இந்த கரையான்லாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாமா வேணாமான்னா வீட்டில் இருந்தால் எல்லாத்தையும் அரிக்கும். நான் வந்து ஃப்ரீக்வன்சியை பற்றி சொல்கிறேன். அதாவது ப்ரெடிக்ஷன் பண்ணக்கூடிய சக்தி கரையான், அந்த எறும்பு. அதே மாதிரி பட்டர்ஃப்ளைக்கு உண்டு. பட்டர்ஃப்ளை தான் அது இறைவனோடு கலந்த ஒரு தேவதை பட்டர்ஃப்ளை. ஒரு வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு பட்டர்ஃப்ளை நிறையா வந்து வந்து போயிட்டு இருக்குது, அதுவும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏதாவது பூஜை பண்ணும்பொழுது ஒரு பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா அப்படியே சாங்கின்னு உள்ள வந்து பறந்து எல்லாரையும் ஒரு வட்டம் விட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதெல்லாம் அதி தேவதைகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை வரும்பொழுது இந்த கொய்யா வாசம் வரும். கொய்யா பழம் வச்சிருக்கவே மாட்டீங்க, ஆனால் நல்ல வாசமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதி தேவதைகளுடைய ஸ்மெல். சில பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் அங்கே இருக்கவே இருக்காது, ரோஸ் ஸ்மெல்லாம் வரும், சாண்டல் ஸ்மெல்லாம் வரும். இதெல்லாம் சித்தர்கள் வரக்கூடியது. சாண்டல் ரோஸ் ஸ்மெல்லாம் வந்து சித்தர்கள் வருகைக்கான ஒரு சமிக்கைகள். ஸோ அப்போது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லி இருக்கலாம்னா கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ அதனால நீங்கள் அது பாட்டுக்கு அது வாழ்ந்துட்டு போகட்டும். பூஜையில இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். வீட்டில் பள்ளி இல்லாமல் இருந்து சத்தமிடவில்லை என்றால் நம்ம பால் சாம்பிராணியோடு நம்ம வந்து மருதாணி விதை பவுடர் பார்த்தீங்கன்னா அதை பவுடர் பண்ணி சேர்த்து போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சுபட்சம், வீட்டில் நல்லதே நடக்கும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சில சில வரும் முன்னே நமக்கு எல்லாம் வந்து இதை கணிச்சு இதை சொல்லி நம்ம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், வேணுமா வேண்டாமா நினைக்கும் பொழுது வேணுமா அப்படிங்கும் பொழுது அடிக்கும், வேண்டாங்கும் போது அடிக்காது. ஸோ நமக்கு அதுக்கு அது யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். ஸோ அதனால இது பக்கத்தில் இருக்கும் பொழுது அது பாரு ஏதோ சொல்கிறாரு பாரு, ஏதோ ஒன்று கேட்குறாங்க பாரு, அது பசிக்கு கத்திருக்கும், இல்லைன்னா ஏதோ பயந்து போய் கத்திருக்கும். இதை போய் இவங்க வந்து பாருங்க அதில் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க, அது வந்து ஒரு சமிக்கைகள்னு சொல்கிறாங்கன்னு மற்றவங்க சொல்லலாம். யார் ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் நினைக்கும் பொழுதோ இது செய்யலாமா வேணாம்னு நினைக்கும் போது அந்த பல்லி கெவலி சத்தம் கேட்கிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் இதோட உண்மைத்தன்மை புரியும். ஸோ பல்லி வீட்டில் இருக்கலாம், பூஜையில் இருக்கலாம், ஒன்றும் கவலை தேவையில்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.